Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, B Tech, Biotechnology with specialization in Computer Science and Biology.
விண்வெளி ஆராய்ச்சியில வல்லரசாக திகழ்ந்தாலும் அடுத்து ராக்கெட்டை விண்ணுக்கு செலுத்துவதில் சீனா தோல்வியை சந்திச்சு வருது. கடந்த வாரம் சீனா பிரான்ஸ் இணைந்து ஏவிய ராக்கெட் விபத்துக்குள்ளான நிலையில நேற்று முன்தினம் அவர்கள் ஏவிய Tianlong three rocket நடுவானில் கட்டுப்பாட்டை இழந்து விழுந்து நொறுங்கி விபத்துக்குள்ளாகி இருக்கு. உலகின் பல வல்லரசு நாடுகளும் வளர்ந்து வரும் நாடுகளும் பொருளாதார போட்டி மாதிரியே விண்வெளி ஆராய்ச்சியிலும் கவனம் செலுத்திட்டு இருக்காங்க. அந்த வகையில அமெரிக்கா, சீனா, இந்தியா, ரஷ்யா உள்ளிட்ட நாடுகள் விண்வெளிக்கு தங்களது ஆய்வு கலன்களை அனுப்பி நிலா மற்றும் பிற கோள்களை ஆய்வு செய்து வர்றாங்க. ஆனா நீண்ட காலமாகவே சீனா விண்வெளி துறையில கவனம் செலுத்தி வருது. குறிப்பா மீண்டும் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய ரீயூசபிள் ராக்கெட் திட்டங்களை செயல்படுத்துறதுக்கு பல நாடுகளும் ஆர்வம் காட்டிட்டு இருக்காங்க. ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் தனது ஃபால்கன் ராக்கெட் மூலமா ரீயூசபிள் ராக்கெட் திட்டத்தை வெற்றிகரமா செயல்படுத்தி வருது. அந்த வகையில சீனாவும் விண்வெளியில ரீயூசபிள் ராக்கெட் திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. சீனாவின் விண்வெளி முன்னோடி ஆய்வு நிறுவனமான Tianbing Technology and Co Tianlong three அப்படிங்கிற ஒரு ராக்கெட்டை உருவாக்கிட்டு இருக்காங்க. இந்த ராக்கெட் தான் சோதனை முயற்சியின் போது தோல்வியை சந்தித்து விழுந்து நொறுங்கி இருக்கு. சீனாவில பல விண்வெளி ஆய்வு நிறுவனங்கள் இருந்தாலும் தியான்பிங் டெக்னாலஜிஸ் நிறுவனம் விண்வெளி ஆய்வு முயற்சிகள்ல முன்னணியில இருக்காங்க. இந்த நிறுவனம் விண்வெளிக்கு விண்கலன்கள் மற்றும் மனிதர்களை அனுப்பக்கூடிய வகையில மீண்டும் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய ராக்கெட்டுகளை தயாரிக்கிறதுல கவனம் செலுத்தி வருது. ஒரு முறை ராக்கெட் அனுப்பும் போதே கோடிக்கணக்கான ரூபாய் செலவாகும் நிலையில அதனை கட்டுப்படுத்தும் வகையில் ரீயூசபிள் ராக்கெட் முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருது. இந்த நிலையில தான் நேற்று முன்தினம் சீனாவின் கோங்கி பகுதியில டியான்லாங் த்ரீ ராக்கெட்டின் முதல் கட்ட சோதனை நடைபெற்றது. திட்டமிட்டபடி கவுண்டவுன் முடிந்ததும் வெள்ளை நிற புகையை கக்கியபடி விண்ணில் சீறி பாய்ந்த டியான்லாங் த்ரீ ராக்கெட் சிறிது நேரத்திலேயே கட்டுப்பாட்டை இழந்தது. அதனுடைய என்ஜின்ல தீப்பற்றிய நிலையில ராக்கெட்டின் பூஸ்டர் மீண்டும் தரையை நோக்கி வந்தது. இதனால பார்வையாளர்கள் அதிர்ச்சியில உறைந்த நிலையில மலைப்பகுதியில் ராக்கெட்டின் சில பாகங்கள் விழுந்து வெடித்து சிதறியது. இதனால பல மீட்டர் தூரத்துக்கு தீப்பிழம்பு எழுந்த நிலையில அந்த பகுதி முழுவதும் புகை மண்டலமா காட்சியளித்தது. அதிர்ஷ்டவசமா உயிரிழப்பு சம்பவங்கள் எதுவும் ஏற்படாத நிலையில அது உடனடியாக அணைக்கப்பட்டது. ஸ்கை டிராகன் த்ரீ என அழைக்கப்படும் டியான்லாங் த்ரீ ராக்கெட் இரண்டு நிலை வடிவமைப்பை கொண்டிருக்கு. பூஸ்டர் மற்றும் டிராக்கர் கொண்ட இந்த ராக்கெட் தான் தற்போது விபத்துக்குள்ளாகி இருக்கு. கடந்த சில நாட்களுக்கு முன்பு சீனாவும் பிரான்சும் இணைந்து அனுப்பிய ராக்கெட் விபத்துக்குள்ளான நிலையில தற்போது அடுத்த வாரத்திலேயே மீண்டும் ஒரு ராக்கெட் விபத்துக்குள்ளாகி இருக்கிறது சீன விண்வெளி ஆய்வுத்துறையினரை அதிர்ச்சியில ஆழ்த்தி இருக்கு. அதே நேரத்துல கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் மண்ணெண்ணெய் ஆக்சிஜன் ராக்கெட்டான டியான்லாங் டூவை தியான்பிங் நிறுவனம் வெற்றிகரமா விண்ணுக்கு அனுப்புனாங்க அப்படிங்கிறது நாம் இங்கு குறிப்பிட்டு சொல்லணும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, B Tech, Biotechnology with specialization in Computer Science and Biology.